அன்பான மக்களை, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த வீடியோவில் பயங்கரமான ஒரு shocking News நமக்கு கொடுத்துருக்காங்க. பெரிய மிகப்பெரிய shocking News நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இன்றைக்கி எபிசோடில் இந்த மாதிரி ஒரு நியூஸு நமக்கு வரும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. என்னன்னு சொல்லி கேட்குறீங்களா? ஏம்மா இழுத்துக்கிட்டு இருக்க சொல்லுமா அப்படிங்கிறீங்களா? சொல்கிறேன் சொல்கிறேன். நம்ம குமரன் வந்து இந்த இடத்துல வந்து இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அவர் வந்து மூணு மாதம் மலேசியா போயிருக்காரு அப்படிங்கிறது தெரியும் இல்லையா? அப்போ என்னடா இந்த நியூஸை வந்து இவங்க வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து குமரன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு கங்கா வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணையில் அவர் வந்து எடுக்கலை, சரிங்களா? எடுக்காமல் இருக்கும்போது வாய்ஸ் மெசேஜ் போடுறாங்க கங்கா. அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரும் வாய்ஸ் மெசேஜ் போட்டுறாரு. அதில் தாங்க இருக்குது ஒரு பெரிய shocking News. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃபேமிலி இருக்கிறது குமரனுக்கு அவங்க மாமா உயிரோடு இருக்கும் போதே தெரியுமா? என்னங்க கதை இது? உன் அவர் எனக்கு தெரியுங்கங்கா, அந்த ஃபேமிலிக்கு தேவையானது எல்லாமே வந்து மாமா வாங்கி அனுப்ப சொல்லுவார், நான் அனுப்பியிருக்கேன், உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொ உங்கள் அத்தை யாருக்கிட்டையுமே வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருந்தாரு, அதனால தான் நான் சொல்லலை அப்படின்னு ஒரு இதை போட்டு விட்ருக்காரு குமரன். கங்காவுக்கு வருது பாருங்க கோவம். எப்படி ஒரு மனுஷனால் இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைக்க முடியும் ம் அப்படின்னு சொல்லி கங்கா வந்து பயங்கரமாக வந்து கோவத்தில் இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரியல. அதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் விஜயும் நிவீனும் பேசிகிட்டு இருப்பாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுறது, இப்படி வந்துட்டாங்களே அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது நிவீனும் சொல்கிறாரு, குமரன் அண்ணாவுக்கு இது தெரியும் பிரதர் அப்படின்னு விஜய்கிட்ட சொல்கிறாரு. விஜய்க்கு வந்து பயங்கர சாக்கு, என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இனிமேல் என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இருக்குது. இப்போ விஜய் வந்து அவங்க வெளியில் இருக்கிறாங்க, பயங்கர குளிரில் இருக்கிறாங்க, நம்ம அந்த பாவத்தை சுமக்க வேணாம், வீட்டுக்குள்ளே கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சரி நிவீனும் சரி ரெண்டு பேருமே வந்து சொல்கிறாங்க. அதை சாரதா ஏற்றுக்க மாட்டாங்க, கங்கா ஏற்றுக்க மாட்டாங்க. விஜய் சொல்கிறதால காவேரிக்கு கொஞ்சம் புரியுது, நம்ம ஏன் அந்த குளிர் காலத்தில் நம்ம இந்த மாதிரி நம்ம பண்ண வேணாமே அப்படின்னு அவங்க வந்து சொல்கிறாங்க. அப்போ வீட்டுக்குள்ளே கூப்பிட்ருவாங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா விஜய் பேச்சை மீறவும் முடியாது இல்லையா, தட்டி தட்டி கழிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல சாரதா வந்து இருப்பாங்க அப்படின்னு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுறாங்க. வீட்டுக்குள்ளே கூப்பிட்டதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த நாள் அவங்க பரபரப்பாக விடிஞ்சதுக்கப்புறமா வந்து காவேரி ஃபேமிலி வந்து கிளம்பிட்டு இருக்கும்போது எங்கே கிளம்பிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கையில் நம்ம தான் ஆல்ரெடி ப்ரொமோவில் பார்த்தோமே, டாக்குமெண்ட்டை வச்சுருக்காரு. யார்?
நம்மளோட கிருஷ்ணா, அதாவது கிருஷ்ணா பேர் வச்சுட்டாங்க இல்லையா, அதனால நம்ம பேரவே சொல்லலாம். கிருஷ்ணா வந்து எங்கள் அப்பா நீங்கள் போய் இப்படியெல்லாம் வீடை வந்து இந்த மாதிரி எழுதி வாங்குவீங்க, வேறு பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்கன்னு சொல்லி எனக்கு தெரியும், அதனால தான் நான் போய் கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு டாக்குமெண்ட்டை காட்டுறாரு. விஜய் காவேரிக்கு பயங்கர சாக்கு, என்னடா இப்படி பண்ணிகிட்டு இருக்காங்களே, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாமல் இந்த அளவுக்கு சாக்கு மேலே சாக்கு கொடுத்துட்ருக்காங்களே அப்படின்ட்டு பயங்கர அதிர்ச்சியில் இருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. குமரனுக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறது நமக்கே சாக்கு தான். அவர் ஒரு அப்பாவியாக இருந்துட்டு எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்காரு அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. குமரன் கேரக்டர் எப்போ உள்ளே வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தெரிய வரும். குமரனோட கேரக்டர் எனக்கு தெரிஞ்ச புது குமரன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். உடனே வாங்க, உடனே வந்துருங்க அப்படின்னு வந்தால் மட்டும்தான் இந்த பிரச்சனையெல்லாம் முடியும். எப்படி தெரியும் என்ன ஏதுன்னு கங்கா வந்து டார்ச்சர் டார்ச்சர் பண்ணி குமரனை வர வச்சுருவாங்களா, இல்லை மூணு மாதம் ஆகுமா அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. மூணு மாதம் அப்படிங்கிறப்ப வந்து ரொம்ப நாள் இழுத்துருவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு. நிறைய விஷயங்கள் நம்மளோட மகாநதியில் நமக்கு அதிர்ச்சிகரமாக வந்து நடந்துகிட்ருக்கு. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயம். நம்ம எதிர்பார்த்தது வேறு நியூஸு, அதனால் வந்து எதிர்பார்த்தோம். இப்போ வந்து நம்ம அமைதியாக இருக்க வேண்டிய கட்டம், பொறுமையாக இருந்து பா இருப்போம். பொறுமை தான் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீர்வை கொடுக்கும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விஜய் காவேரி உட்காந்து ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க. அதனால தான் சென்னைக்கு திரும்ப வந்துடுறாங்க. அந்த ஃபேமிலியும் சேர்ந்து கூட்டு வந்துடுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளே எழுது. ஏன்னா அவங்க சென்னையில் இருந்ததுனால பார்ப்போம். விஜய்யோட மனசு அந்த மாதிரி தானே, அதனால் வந்து உண்மை தெரிஞ்சிடும் குமரனுக்கும். உண்மை குமரன்ட்ட எப்படி கால் பண்ணி பேசுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. குமரனுக்கும் தெரியும். அப்போ ஆல்ரெடி நம்ம தெரிஞ்ச ஃபேமிலி தான், இவங்களுக்கும் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிங்க தான், இவங்களும் அவங்க காவேரியோட ஃபேமிலி தான் அப்படின்னு வர்றப்ப வந்து விஜய் வந்து அவங்கள அரவணைக்க பார்ப்பாரா இல்லை என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக அரவணைப்பார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆதரித்து தான் வைப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் சரிங்களா. நிவின் வந்து இதில் ஒன்றுமே பண்ண முடியாது, அமைதியாக தான் இருந்தாகணும், வேறு வழியே இல்லை. என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக இருந்து வேடிக்கை தான் பார்க்கணும். அந்தளவுக்கு ஒரு எபிசோடாக வந்து முடிஞ்சிருச்சு. ஆனால் குமரனுக்கு தெரியும் அப்படிங்கிறது கங்காவுக்கு தெரிஞ்சால் என்ன நடக்கும்னு சொல்லிட்டு நிவின் சொன்னார் பார்த்தீங்களா, அங்கே தாங்க கங்காவுக்கு தெரிஞ்சிருச்சு நிவின் அப்படின்னு சொல்லணும்னு தோணுச்சு. கண்டிப்பாக அதுவும் கங்காவுமே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், மாமாவுக்கு தெரியுமா அப்படின்னு. அப்போ எல்லாருமே வந்து குமரனும் சரி நி விஜயும் சரி நிவினும் சரி என்ன பேசி முடிவெடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். நிறைய விஷயங்கள் இதில் போயிட்டுருக்கு, எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் உடனே வந்து சந்திக்கிறேன். ஒரு நல்ல வீடியோ ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதை உடனே உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.